இன்றைய தினம் கிராமத்தில் டீ கடை இருக்குது, போண்டா கடை இருக்குது, சலவை கடை இருக்குது, முடி திருத்துற கடையெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் வரி போடுறோம். ஏங்க கிராமத்தில் இருக்கிற பொட்டி கடைக்கு வரி போட்டா கட்ட முடியுமா? 500ல இருந்து 50,000. அதுக்கு சிசிடிவி கேமரா பொறுத்து வேணுமா? அந்த கடையே 10,000 ரூபாய்க்கு தான் இருக்கும். அதுல இருக்கிற சரக்கு ஒரு 4-5,000 ரூபாய் இருக்கு கிராமத்துல அந்த டீ கடையில. அந்த டீ கடைக்கு அனுமதி வாங்கணும்னு இந்த அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்குது. மொதல் பத்திரிகையில் வந்திருக்குது. இனிமேல் கிராமங்களில், கிராம பகுதியில் தொழில் செய்வர் லைசன்ஸ் கட்டாயம். டீ கடை முதல் சலவை கடை வரை. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறு வணிகர்களுக்கு உரிமம் தொடர்பாக பல்வேறு கேள்விகள் எதிர்க்கட்சி சார்பில் கூறப்பட்டிருந்தது. அதாவது இந்த சிறு குறு தொழிலுக்காக கிராமப்புறம் மற்றும் ஊராட்சியில் இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கும் வசூல் செய்யும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று பல்வேறு விஷயங்கள் எதிர்க்கட்சி சார்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசு அது தொடர்பாக விரிவான விளக்கத்தை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தின் அடிப்படையில் கிராமப்புற சிறு வணிகர்களுக்கு உரிமம் தொடர்பாக எந்த ஒரு கட்டணம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புற பஞ்சாயத்து பகுதியில் உள்ள சிறு குறு கடைகளுக்கு உரிமம் தேவையில்லை என்றும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் சார்பில் இதை குற்றச்சாட்டாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பிரச்சாரத்தின் போதே அதை குற்றச்சாட்டாகவும் வைத்தார்.